ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் இப்போ இருக்கிற மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு மூவ் ஆக போகிறார். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார். உச்சத்திலிருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார். இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிறார். தன்னுடைய இடத்துக்கு, தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. நார்மலாக என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்களெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு. சுக்கிரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அயன் பண்ண சட்டை, புது சட்டை, பளபளன்னு இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது. கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். வியாபாரத்திலே நிதி, வணிகம், பொருளாதாரம் அப்படின்னு பேசினா சுக்கிரன் வேணும். மனசில் சந்தோஷம், களிப்பு, உறவு, இனிமை இதெல்லாம் வேணும்னா சுக்கிரன் வேணும். இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு பார்ப்போம். பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் சுக்கிரன் நல்லாயிருக்கும். தோற்றத்திலே அழகு, கவர்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டுப்பட்டான்னு வச்சுக்கோமே, திருமண வாழ்க்கை கெட்டுப்படும். காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்ல, விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க, மனஸ்தாபங்கள் சுக்கிரன் கெட்டதுனால் வரும். பொருளாதாரத்திலே பெரிய விதத்திலே சரிவு, இழப்பு, ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி, உடம்பே முடியலே, ஒய்ஃபு உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ள தொடர்பும் போன்ற விஷயங்கள், இந்த நிலைப்பாடாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பெண்களுக்கு இந்த மாத ரொட்டீன்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது, நோய்களாக மாறுவது. சிறுநீரகத்திலே பிரச்சனைகள், kidney failure, kidney problems, ureteral removers, மன அழுத்தம், மன வெளிப்பாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க சார், ரகசியமாக வச்சுக்க வேண்டியிருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். எதையுமே அதிகமான ஈடுபாடு, காமமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஈடுபடுறது, இதனால் வரக்கூடிய விஷயங்கள். இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க. எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியோ பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க.
அப்படி கெட்ட பழக்கங்கள் பழகினாலும் இந்த சுக்கிரன் கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் குரு. அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். கண்ட்ரோலுக்கு மீறினதான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக, இல்லையா? குரு சொன்னதை கேட்பாங்க, குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும். அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூப்பிட்டு வரணும், வேறு வழி கிடையாது. குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில். வெள்ளி நகைகள் வாங்கிறது, வெள்ளி ரோகிணி அப்படிங்கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோகிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் வீட்டில் சமிருத்தியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடம் அது. அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா, வெற்றியை தருமா, பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தருமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கிரன் பலனாக மாறுகிறார்ன்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்வோம். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசி புதனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இந்த புதனானவர் சுக்கிரன் வீடான ரிஷபராசிக்குள்ளே இருந்தாக்க அவர் ஃப்ரெண்டாக இருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் ராசிக்குள்ளே ஏற்கனவே குரு உட்கார்ந்துருக்கிறார், தேவகுரு. பன்னெண்டாம் இடமான இந்த ரிஷபராசிக்குள்ளர அசுரகுருவான சுக்கராச்சாரியார் உள்ள நுழைய போகிறார். வித் பேங் அப்படின்னு சொல்லுவோம். அவர் ஆட்சியில் வந்து உட்கார போகிறார். அப்படி உட்காந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, நார்மலாகவே பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தன விரயத்தை கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்வதனாலே உங்களுக்கு சுகமும் லாபமும் பெற்றுத்தருவதாக அமைகிறது. எந்த விதத்தில் சுகம், எந்த விதத்தில் லாபம்? வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல செய்திகளும் நல்லதொரு அந்த ரிலேஷன்ஷிப்பும் சுகத்தை கொடுக்கும். வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளின் மூலியமாகவும் உங்களுடைய சகோதரர்கள் மூலியமாக லாபத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு இந்த இண்டிகேஷன் சொல்கிறது. உங்கள் ராசிநாதனுடைய ஆறாம் இடம் வந்து விருச்சிக ராசி, அதுவுமே இந்த சுக்கிரனின் நேர்பார்வைக்கு உள்ள வருது.
சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல பார்த்து அந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதுபோல் உங்கள் ராசியின் ஐந்தாம் இடமான துலா ராசி, அதுக்குரியவன் இந்த சுக்கிரன், அவர் தான் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசி ஐந்து ஆறு தொடர்பை இவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால் குழந்தைகள் மூலியமாக புதிய வளர்ச்சிகளை பார்க்க போகிறீர்கள். அவர்களுடைய திறமைகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. புதிய எண்ண ஓட்டங்களை அவங்களுக்கு ஈடுபடுத்தும் போது அவர்களுடைய அந்த சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு மனதில் திருப்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு நேரடியாக வரக்கூடிய பகைவர்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க. அவரா சார், அவர்கிட்ட போனால் நம்ம காசு கொடுக்குற மாதிரி ஆகிடுங்களே, வேண்டாமே அப்படின்னு போயிடுவான். மருத்துவ செலவுகள் குறையும். அதுபோல் எதிரிகள் விஷயத்தில் கேஸ் எதனா போடுறீங்கன்னா அது உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லதே அமைய போகிற சூழ்நிலை காட்டுகிறது. குழந்தைகளில் நல்ல ஒரு மியூசிக் ஸ்கூல்ஸ்லலாம் சேர்த்து விடுறதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அப்படிங்கிற ரிலேட்டடில் டான்ஸு, மியூசிக்கு, பாட்டு இதெல்லாம் கொண்டு வந்து அவங்கள இன்க்ளூட் பண்ணி அந்த கலை நிகழ்ச்சிகளிலே போட்டிகள் நடையும் போது அவங்கள கொண்டு போய் உட்காச்சி பாட வைக்கிற அளவுக்கு நீங்கள் தேர்ச்சி வரணும் அப்படிங்கிற அளவுக்கு போட்டிகளுக்கு தேர்வு செய்வதாக நீங்கள் அமைவதற்கு இந்த காலகட்டங்களிலே முயற்சி செய்வீர்கள். அந்த துறையிலே வெற்றி அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கணுன்றதில் ரொம்ப முக்கியமாக இருப்பீங்க. லைக் சூப்பர் சிங்கர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி அவன் சூப்பர் டான்ஸர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி இதிலெல்லாம் கொஞ்சம் குழந்தைகளை நீங்கள் கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி கோப்பப் பண்ணி க்யூன் பண்ணி வச்சுருவீங்க. கரெக்டான கோரியோகிராஃபர்ட்டெல்லாம் கொடுத்து எப்படியெல்லாம் டான்ஸ் எல்லாம் பண்ண வச்சு டான்ஸராக மாற்றுறது, நல்ல மியூசிக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வாசிக்க வைக்கிறது, நடனம், நாட்டியம், இயல் இசைத்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இயல் இசை நாடகம், இந்த மூன்று துறைகளிலுமே மேன்மை பெறுவதற்கான வாய்ப்புகளை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பெற்றோராக மிதுனராசி பெற்றோர்கள் அமையப் போகிறீர்கள். அதற்கு காசெல்லாம் வேணுமே சார், அதுக்கு தான் சுக்கிரன் பார்த்துட்டு இருக்கிறாரே. திடீர் செலவுகள்லாம் வருமே, ஆமாம் செலவு வரும். திடீர்னு ஃபேன்சி காம்படிஷன் வா, ட்ரெஸ் வாங்கணும், எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்கும். அப்போ ஃபேன்சிக்கு ஏற்ற மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கான செலவுகளெல்லாம் உண்டானா? ஆமாம் செலவுகள்லாம் உண்டு. அதுதான் இந்த சுக்கிரன் ஆட்சியில் வந்ததுனால பலன். அதனால் உங்களுக்கு லாபமோட அதெல்லாம் நடக்கும். வெற்றி வரணும்னா இதுக்கெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் இல்லையா?
இந்த ஓரலாக சும்மா நம்ம ட்ராமா பண்ணும்போது ஒரு ட்ரெஸ்ஸு நார்மலாக கேஷுவல் ட்ரெஸ்ஸில் இருப்போம். அதையே வந்து அரசன் அப்படின்னு சொன்னால் ராஜா கூட விஷயம்லாம் போட்டு வந்து தோற்றமே மாறி போகுது இல்லையா? அப்படி உங்கள் வாழ்க்கையே புதிய விதையிலே மாற்றக்கூடிய சூழ்நிலையை இந்த சுக்கிரன் கொடுத்து விடுவார். அதனால தான் சுக்கிர பெயர்ச்சியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சுக்கிரன் வந்த உடனே எல்லாம் மாறுமான்றதை பார்க்குறோம். கலைத்துறையில் பார்த்தோம். இப்போது உங்களுடைய உடல் நலத்தில் பார்க்க வேண்டும் என்றால் சிலருக்கு சோர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள், டயர்ட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சோர்வு அசதி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கும்பவங்களுக்கு அந்த சுகர் உடைய டிசீஸ் கொஞ்சம் பெருசாகும், வியாதியோடைய தன்மை பெருசாகும், கொஞ்சம் கிட்னியை பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே அவசியம் இவங்க போய் மருத்துவரை அணுகி சரியான சிகிச்சை முறைகளை பயன்படுத்திக் கொள்ளும். உணவு கட்டுப்பாட்டை அவசியம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்தில் சந்திரன் இங்கே உச்சமாக போகிறார் அப்படின்னால இந்த நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெள்ளி நகைகளை அணிந்து கொள்வது ஒரு மாற்று விஷயமாக அமையும். அது வந்து உங்களுக்கு பரிகாரமாக அமைந்துவிடும். மன அழுத்தத்தை அது வந்து சீர் செய்து கொடுக்கும். இல்லைன்னா மன அழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பெண்கள் விஷயத்தில் மாதவிடாய் கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதனால் சில உதிரப்போக்குகளும் ஜாஸ்தி இருக்கும். டயர்சம் அவங்களுக்கும் ஜாஸ்தி இருக்கும். வயிற்று வலி இருக்கும். என்ன ஓட்டத்தில் இந்த காமம், சூதாட்டம், போதைப்பொருள் இதெல்லாம் கொஞ்சம் உங்களை இழுக்கும், மறைமுகமாக இழுக்கும். அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா சிக்கல்லையும் மாட்டிப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடம் ஏ பன்னெண்டாம் இடம் தொடர்பு இருந்தால் இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் சிக்கல் கொடுக்கும். அதை நல்லா வச்சுக்கிடுங்க. இதனாலே நிதி இழப்பும் மோசடியும் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆரோக்கியம் கெட்டுப்படும். அதனால் பெண் பெண் தொடர்பான விஷயங்கள், கணவன் மனைவி உள்ள உறவுகள், இதில் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இதனால் சட்ட சிக்கல்கள், நிதி பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது மூலிமா செலவும் கன்ஃபார்மாக காட்டுறது. அப்படிலாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. இல்லீகல் அப்படிங்கிற விஷயங்களே வேண்டாம். லீகலான விஷயங்கள் கரெக்ட்.
ஆடம்பர பிரியனால் இதெல்லாம் அப்படி தான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் போனீங்கன்னா ஆப்பு நமக்கு தான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதும், எவ்வளோ தூரம் பக்தி ஸ்ரத்தையாக இருக்கிறீர்களோ அப்போ இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதுலேயும் முக்கியமாக உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறது ரோகிணி நட்சத்திரத்தினுடைய தாக்கத்துடைய இருக்குது. மிதுன ராசிக்குள்ளர மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படி இருந்தாலும் சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலே சந்திரனுடைய எஃபெக்ட்டு இந்த பன்னெண்டாம் இடத்துல ரோகிணியில் வரும்போது வந்துடும். அப்போது மனோகாரகனை எவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணணுன்ற எண்ணம் வந்துடுத்துன்னா அவசியம் சக்தி வழிபாடு செய்யணும். எவ்வளோ காளி பூஜை செய்கிறீர்களோ, காளிக்கு வழிபாடு செய்கிறீர்களோ அவ்வளவும் நல்லது. வெள்ளிதோறும் காளியின் பூஜையை செய்து அவருடைய அர்ப்பணமான அரிசி இதெல்லாம் தானம் செய்வது செய்துவிட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.